அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சர்வ அதிகாரத்தை நோக்கி போகிறதா மத்திய அரசு என்ற சந்தேகம் மக்களுக்கு எழுந்துள்ளது. காஷ்மீரில் நடத்தப்பட்ட அநியாயமான அக்கிரமமான தாக்குதலுக்கு கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில், அதே நேரத்தில் இது எப்படி நடந்தது என்று சந்தேகத்தை எழுப்பினாலோ கேள்வி கேட்டாலோ இவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள், தீவிரவாதிக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்று அவர்களுக்கு குடைச்சல் கொடுத்து அவர்களை ஒடுக்க நினைக்கும் மத்திய அரசின் போக்கு சர்வ அதிகாரத்தை நோக்கி தான் போகிறது என்று ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. இதன் மூலியமாக இஸ்லாமியர்களை ஒடுக்கி இந்து நாடு என்று அறிவிக்கும் போது எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அனைவர்கள் வாயையும் அடைக்கும் வகையில் இப்போது நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் திருமா அவர்கள் இன்னும் மற்ற அரசியல் கட்சியினர் கருத்துக்களை சொன்னால், கேள்விகளை எழுப்பினால் அவர்களை தேச விரோதிகள் என்றும் அவர்களுக்கு எதிர்ப்பாக பல்வேறு சோசியல் மீடியாவில் தவறான செய்திகளை பரப்பக்கூடிய விசமிகளும் அதிகரித்து விட்டார்கள். நியாயத்தை நீதியை கேட்டால் அவர்கள் தேச துரோகியாக கருதப்படுவது மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசமாக கருதப்படுகிறது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்பார்கள். அதை பாகிஸ்தான் செய்தாலும் குற்றம்தான், இந்தியா செய்தாலும் குற்றம்தான். எங்கெல்லாம் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அரசியல் சூழ்ச்சி இருப்பது என்பது இந்த காலத்தின் ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை உலகமெங்கும் பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் அந்த நிகழ்வை திசை திருப்ப கூட மொசாத்துடைய வேலையாக இருக்கும் என்று ஒரு விதத்தில் சந்தேகம் எழுந்துள்ளது. இப்போது பாகிஸ்தான் இந்தியாவை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வக்ஃபு போராட்டம் வீரியம் எடுத்தது, அதையெல்லாம் மறந்து விட்டார்கள். இன்னும் இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயங்களை மறந்து விட்டார்கள். உலகில் என்னென்ன அநியாயம் நடக்குமோ, அக்கிரமம் நடக்குமோ அதையெல்லாம் மறந்துவிட்டு இப்போது இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது காலப்போக்கில் பல நாடுகளுக்கும் நம் நாட்டுக்கும் அண்டை நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு இழிவையும் சரிவையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. யானை தன் தந்தத்தினாலே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளுமாம். அதுபோல இப்போ உள்ள அரசியல்வாதிகள் தன் கையாலேயே தன் மேல் மண்ணள்ளி போட்டுக்கொள்ள கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மக்கள் என்றைக்கு விழித்து எழுகிறார்களோ, கேரளா தமிழகம் போல் சிந்திக்கிறார்களோ, அன்று உண்மை வெளிவந்துவிடும். அப்போது யார் தண்டிக்கப்படுவார்கள், யார் ரட்சிக்கப்படுவார்கள் என்பதெல்லாம் வெளிவந்துவிடும். நீங்கள் என்ன சூழ்ச்சி செய்தாலும், என்ன திட்டம் போட்டாலும், என்ன பாதிப்பை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு மேலே ஒரு இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் எவ்வளவுதான் ஆடினாலும் அந்த ஆட்டத்தை ஒடுக்கி அடக்கி ஒரு நாள் உங்களுக்கு தண்டனை வழங்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.